பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த மாதிரி உணவுகளை வாரத்துக்கு 2 நாளாவது எல்லாருமே சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலிங்கிற பிரச்சனையே இருக்காது. அது கண்டிப்பாக வளர்கிற பெண் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக நல்லா ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். கால் கப் அளவு நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம உளுந்தை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவை நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசம் நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு தட்டுக்கு இதை நல்லா வந்து மாற்றிடுறேன். இந்த மாதிரி மினுமினுப்பு தன்மை இருக்கும் வறுத்ததுக்கு அப்புறம். கால் கப் அளவு அரிசி, அதையும் நல்லா பொரி அரிசியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்கணும். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வரணும். அரைக்கும் போது ஒருவேளை கொரகொரப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா 2 முறையாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சூடு ஓரளவுக்கு போனதுக்கப்புறம் அரைக்கும் போது நமக்கு ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி வந்துடும். மாவோட அளவு நம்ம வச்சுக்கிட்டு தான் தண்ணி அளவு ஊற்றணும். இந்த கப்பில் சரியாக 1.5 கப் அளவு இருக்குது. ஸோ 1.5 கப் அளவு இருக்கிறதுனால சரியாக 5 கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த பக்குவத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சொதப்பல் இல்லாமல் கரெக்டான களி நமக்கு கிடைக்கும். நான் 5 கப்பு அளவு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதனால நான் அப்படியே ஊற்றிக்கிட்டேன். நல்ல அடிகனமான பாத்திரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி குக்கர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் குக்கர் இல்லாமல் வேறு அடிகனமான பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக ஏலக்காய், கொஞ்சம் கூட கெட்டிகள் இல்லாமல் இதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. ஒருவேளை உங்களால் கரண்டியால் கரைக்க முடியலை அப்படின்னா கைகளை வச்சு கூட நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கரைப்பட்டு இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு இந்த மாதிரி கிண்டிகிட்டு இருக்கும்போது நல்லா ஹையில் வச்சுட்டே கிண்டி விடுங்க. இந்த மாதிரி ஹையில் வச்சு கிண்டும் போது கெட்டிப்படாது, பயப்படாமல் நீங்கள் இதை வந்து கலந்து விட்டுட்டு இருக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு சுத்தமான நல்லெண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கோங்க. நான் வந்து எப்போவுமே ஒரே இடத்துலேருந்து தான் வாங்குவேன். ஸோ அங்கே இருந்து நான் ஆர்டர் பண்ணி தான் வாங்கிக்கிட்டேன். நல்லா ஒரு கப் அளவு நல்லெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். ஸோ எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவு முதல்ல நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு சக்கரை. இந்த நாட்டு சக்கரை வந்து பவுடராகவே இருக்குது. கல், மண், டஸ்ட்டு எதுவுமே இருக்காது. பயப்படாமல் எந்த ஃபுட்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு நல்லெண்ணெய் நம்ம எடுத்து வச்சுருந்தோம். அதை இந்த ஸ்டேஜ்லேயே ஊற்றிட்டு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் மீடியமாக இருக்கக்கூடிய அளவு தான் நான் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஊற்றிருக்க நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த நல்லெண்ணெயும் வெல்லத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறம் குறைஞ்சது நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. அடிகனமான பாத்திரமாக இருந்தால் தான் சீக்கிரமாக நமக்கு இந்த மாதிரி ஒட்டாமல் அப்படியே சரிக்கும் போது திரண்டு வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக நம்ம ஊற்றி விட்டுட்டு இதை இப்படியே கலந்து விடுங்க.
நான் பாத்திரத்தை சரித்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி சரிஞ்சு வரணும். இப்படி வந்துச்சு அப்படின்னா நமக்கு களியோட பக்குவம் வந்து சரியாக வந்துருச்சு. ஏதாவது ஒரு அச்சு இல்லைன்னா சும்மா கிணத்துல அள்ளி போட்டு கூட நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி குழி மாதிரி போட்டுட்டு மேலே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் பரிமாறுங்க. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து கண்டிப்பாக வாரத்தில் இல்லை மாதத்தில் ஒரு தடவையாவது நம்ம வீட்டு பெண் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியத்துக்கு இது ஒன்றே போதும் தான் சொல்லணும். மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி அப்படிங்கிற பிரச்சனையே வராது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச
இவ்வளவு நாள் எல்லாருமே பருத்திப்பால் செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்களா? அப்போ உடனே கிச்சனுக்கு போய் பருத்தியை வாங்கி இந்த மாதிரி டெய்லி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுங்க. மண் பாத்திரத்தில் பாரம்பரியமான முறைப்படி இந்த பருத்திப்பாலை ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பருத்திப்பால் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம பருத்திப்பால் செய்கிறதுக்காக பருத்தி விதைகள் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். பருத்தி கஞ்சி வைக்க போகிறோம் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு கப்பளவு நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா 2லேருந்து 3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. முதல் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கழுவிட்டு இதே மாதிரி ஒரு 3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துடணும். இந்த தண்ணியை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நார்மலாக நம்ம நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை ஊற்றி 8லேருந்து 10 மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். இப்போ மேலே தண்ணியில் போடும்போது மிதந்துட்டு இருக்கு பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா அது அப்படியே உள்ளே வந்து அமுங்கி போயிடும். ஒரு கப்புக்கு நம்ம 1/4 கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு ஆக்கி சாப்பிடுவோம்ல, அந்த அரிசி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ ஊற வைக்க வேண்டாம். இப்போ நான் வந்து காலையில் தான் செய்வேன். ஸோ காலையில் செய்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் அரிசியை ஊற வச்சுட்டேன். பருத்தி எல்லாமே நல்லா ஊறி எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். அதோட கலரும் நல்லா கருப்பாக வந்துருச்சு. மறுபடியும் நல்லா 4-5 தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவி எடுத்ததுக்கப்புறம் இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா ஊறிடுச்சுன்னு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடிட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம தேங்காய் பால் எடுப்போம்ல, அது மாதிரி தான் எடுக்கணும் இந்த பருத்தியை. இப்போ ஒரு ரவுண்டுக்கு நான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே புழிஞ்சு நான் பால் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பால் எடுத்ததுக்கப்புறம் இந்த சக்கைகளை வந்து தூக்கி போட்டுற வேண்டாம். இன்னும் 2 தடவைக்கு நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்டீல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம 2 தடவை வடிகட்டணும். இப்போ வந்து நம்ம இந்த வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இப்போ இந்த சக்கைகள் எல்லாத்தையும் மறுபடியும் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணியை ஊற்றி மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 தடவை மாற்றி மாற்றி நான் தண்ணி ஊற்றி நல்லா தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி நான் எல்லாத்துக்குமே அரைச்சி அரைச்சி பால் எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு எனக்கு பால் வந்துச்சு. அதாவது ஒரு கப்பு பருத்தி எடுத்தேன், அதில் ஒரு 8 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ இது உரமாக இருக்கட்டும். இது வந்து நமக்கு வேஸ்ட்டு தான், ஸோ தூக்கி போட்டுற வேண்டாம். பக்கத்தில் ஆடு மாடு வளர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இது ரெண்டுமே உரமாக இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி அரிசி நல்லா ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பளவு பருத்தி எடுத்திருந்தேன். அதுக்கு 1/4 கப்பளவு அரிசி சரியாக இருந்துச்சு. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கெட்டியாக இருந்துடக்கூடாது, நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ இதுவும் இருக்கட்டும். நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு நான் தண்ணியில் நல்லா கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதாவது பருத்தி பால் எந்தளவு தண்ணியாக இருக்கோ அதே அளவு இதுவும் தண்ணியாக இருக்குது. ஏன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு இது குக் பண்ணணும். நார்மலான பாத்திரத்தில் நீங்கள் பண்ணுறதை விட நீங்கள் மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ டீ எல்லாம் வடிகட்டுவோம்ல, இல்லை அந்த மாதிரி வடிகட்டி இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் வடிகட்டிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். இன்னும் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் 8 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு கப்புக்கு 8 கப் அளவு தண்ணி. இப்போ இது இருக்கட்டும். இது வந்து நான் இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை, ஸோ அப்புறமா நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வெல்லம் தேவையான அளவு இந்த மாதிரி கட்டி வெல்லமாக எடுத்திருக்கேன். ஸோ 3 துண்டு வெல்லம் எனக்கு சரியாக இருக்கும் ஒரு கப்புக்கு. அதை நல்லா தண்ணி ஊற்றி அந்த பக்கமாக நல்லா கரையட்டும் விட்டுறேன். இன்னும் நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணவே இல்லை. இப்போ அரிசி வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியவும் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த மாதிரி கலந்து விடணும். ஒருவேளை அரிசி அரைச்சது உங்களுக்கு நறு நறுன்னு இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் நல்லா வடிகட்டி தான் சேர்த்துக்கணும். இதோட பக்குவம் எப்படி இருக்கும்னா, நம்ம குக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது லைட்டாக ஒரு எல்லோ கலர் வரும். அதுதான் நமக்கு சரியாயிருச்சுன்னு பக்குவம். பாருங்கள், நல்லா கொதிச்சு பொங்கி கீழே ஊற்றிருச்சு. ஸோ உங்களுக்கு அந்த பக்குவம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்லா நான் பொங்கி ஊற்றுற அளவுக்கு நான் காட்டியிருக்கேன். இப்போ நல்லா கொதித்து பொங்கி ஊற்றி மஞ்சள் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம வெள்ளைப்பாக ஊற்றிக்கலாம். இது ஸ்வீட் வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் என்னோடய தேவைக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. முதல்ல பருத்தி பாலை மட்டும் வச்சு நீங்கள் கிண்டிட்டிங்கன்னா அப்படியே திரண்டு போயிடும். இப்போது பருத்தி பாலுக்கு முக்கியமாக தேவை சுக்கு, திப்பிலி, சித்தரத்தை. இது மூணையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காயை மட்டும் நம்ம அது கூட சேர்க்காம இந்த மாதிரி நான் நச்சு சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம இன்னும் வந்து உப்பு சேர்க்கலை. இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சுக்கு, சித்தரத்தை, திப்பிலி அரைச்சி வச்சது வந்து பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெறும் சுடுதண்ணியில் கூட நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை போட்டு டீ மாதிரி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ சூப்பராக நமக்கு பருத்திப்பால் ரெடி ஆயிருச்சு. தேங்காய் துருவல் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு பரிமாறிடுங்க. டெய்லி காலையில் குடிக்க முடியலைனாலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் சரி இது போல் நீங்கள் செய்து குடிங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது.
ஆனால் இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சு, ராகி சிமிலியை இப்படி கூட செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இதில் ஒரு உருண்டை டெய்லி சாப்பிட்டாலே போதும், மூட்டு வலி, முழங்கால் வலி, ரத்தம் இல்லாத பிரச்சனை அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சுலபமான இந்த ராகி சிமிலி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக நான் 1.5 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலை வறுத்து இருந்தால் நீங்கள் வறுக்க தேவையில்லை, நான் வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதனால் மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி இதை வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவு 1.5 கப்பு வேர்க்கடலைக்கு நான் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எள்ளு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க, எவ்வளவு சேர்த்தாலும் உடம்புக்கு நல்லது தான். அதையும் மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துட்டு இது எல்லா தோல்களையும் இந்த மாதிரி நசிச்சு விட்டிங்கன்னா வந்துடும். தோல்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அரைக்கணும் அப்படின்றதுனால நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி மூடியை போட்டுட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் நைஸாக வேண்டாம், லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ இதுக்கு சேர்க்குறதுக்காக வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அது உரமாக இருக்கட்டும். ஒரு பவுலில் 1 கப் அளவு ராகி எடுத்திருக்கேன். வறுத்த ராகி, வறுக்காதது எதுவாக இருந்தாலும் ஓகே. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம புட்டுக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல, அது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைய வேண்டாம். இந்த மாதிரி நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக பிசைச்சு எடுத்துக்கோங்க. இறுக்கி பிடிக்கும்போது இந்த மாதிரி நல்லா கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி வரணும். சூப்பராக தயாராகிருச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு காட்டன் துணியை நல்லா தண்ணியில் இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி ஈரம் இருந்தால் போதும். இப்போ அதில் வந்து நம்ம புட்டு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பரப்பி விட்டுட்டு 4 மூலைக்கும் இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுருங்க. கவர் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. இப்போது 5 நிமிஷம் ஆயிருச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக நமக்கு வெந்துருச்சு. கையில் வந்து லைட்டாக எடுத்து நம்ம இப்படி நசிச்சு பார்த்தோம் அப்படின்னா உருண்டுட்டு வரும். அதுதான் அதோட பக்குவம். இப்போ நம்ம இன்னொரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ சூடாக இருக்கும்போதே நான் அரை கப்பளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அரை கப்பு, 1 கப்பு எவ்வளோ எடுத்தாலும் நல்லது தான். அது கூடவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய எள்ளு, வேர்க்கடலை, தேவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா தேங்காவை கொஞ்சம் மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லா சுத்தமான நெய் நாங்கள் வீட்டிலேயே செஞ்சது நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கைகளில் நல்லா மிதமான ஹீட்டில் இருக்கும்போது இதை நம்ம இந்த மாதிரி செஞ்சிடணும். அப்போ தான் அந்த சூட்டுக்கு வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம், அதெல்லாம் இலகி சூப்பராக இந்த மாதிரி ஈரத்தன்மையாக வரும்.
இந்த மாதிரி நான் செஞ்சு இந்த லட்டு எனக்கு ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்தேன். டெய்லி காலையில் சாயங்காலம் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
குழந்தைகளுக்கு
குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு நம்ம இதில் ஒவ்வொன்றும் வச்சு அனுப்பலாம். அவ்வளோ ஆரோக்கியமானது. ஸ்கூல் விட்டு வந்ததும் ஏதாவது சாப்பிடணும்னு கேட்பாங்க. அந்த டைமில் கூட நீங்கள் ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் அடை தட்டி அதை சேர்த்து செய்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சாப்பிடணும் போல் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஒன்று சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சத்தான இந்த உணவை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம்பா. இந்த ஒரே ஒரு மாவு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு எதுவுமே தேவைப்படாது. அது எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு இந்த மாவை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 6 மாதத்துக்கு ஒருக்கா கூட அரைச்சி வச்சிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் இதை சாப்பிடலாம். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு அரைக்கிறதுக்காக நான் 1/2 கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு தண்ணியில் கழுவி கொஞ்சம் தண்ணி போனதுக்கப்புறமா இந்த மாதிரி 2 பாகமாக பிரித்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்துங்கிறதுனால வறுப்பட்டது தெரியாது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு வருங்க. அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய பாகம் லைட்டாக ப்ரௌனாக மாறி வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வாசமும் கூட வரும். மிச்சம் இருக்கக்கூடிய பாதியவும் நான் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சமாக நான் வறுத்து வச்சுருந்த பொரி அரிசியும் அதுக்குள்ளே இருக்குது. அதையும் சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா செய்வேன். ஆனால் இந்த தடவை இப்படி செய்யும்போது ஒரு 3 மாதத்துக்கு எனக்கு சரியாக இருக்கும். உளுந்து எல்லாத்தையுமே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொன்னி அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இந்த இடத்துல ரேசன் அரிசி கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம பச்சரிசி சேர்க்க வேண்டாம். இப்போ அரிசியும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி பொரி அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன். இது கூடவே 75 கிராம் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கிட்டேன். இந்த இடத்துல பாதாம் நீங்கள் எவ்வளவு சேர்த்தாலும் அது உங்களுடைய இஷ்டம்தான். இப்போது மிதமான ஹீட்டில் வச்சு பாதாம் பருப்பையும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காயும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போது ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடியதில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் அரைக்கணும். சூடாக கொடுத்து அரைக்க வேண்டாம். வீட்டில் அரைக்கிறதா இருந்தாலும் அதுதான் பக்குவம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு ஜாரில் போட்டு இதை அனுப்பிட்டேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம வீட்டில் அரைக்கும் போது கொஞ்சமாக கொரகொரப்பு இருக்கும். ஆனால் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டோம்னா நமக்கு என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு அந்த மாவு வந்து பக்குவம் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா மில்லில் அரைச்சதுக்கப்புறம் சூடு அதிகமாக இருக்கும். சூடு ஆறுற வரைக்கும் இந்த மாதிரி தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு களி கிண்டிக்கலாம். அதே நேரத்தில் உளுந்தங்கஞ்சி கூட கிண்டிக்கலாம். உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது. இப்போ வந்து நம்ம செய்ய போகிறது லட்டு மாதிரி பிடிக்க போகிறேன். ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்டாலும் சரி, காலை சாப்பாட்லேயும் ஈவினிங் சாப்பாட்டுக்கும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2 ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு 5லேருந்து 6 உருண்டை வரைக்கும் வரும். இதில் ஒரு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு வெல்லம், அது கூடவே பாதி மூடி தேங்காவும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நிறைய ஊற்றிட வேண்டாம், தெளித்து விட்டு தெளித்து விட்டு தான் நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதே போல் உளுந்தங்களியை வந்து நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் 2 ஸ்பூன் போட்டாலே போதும். 2லேருந்து 3 பேர் சாப்பிட்ற வரைக்கும் உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி செஞ்சுக்கலாம். இந்த மாவு வந்து கண்டிப்பாக கெட்டு போகாது. 6 மாதம் இல்லை 1 வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். நல்லா சுட சுட இருக்கக்கூடிய தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து உருண்டை பிடிச்சி வச்சு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்து சாப்பிடுங்க. டீ கூட இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம்.